இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸில் வந்து எக்ஸம்ஷன் உண்டு, அப் டு ஒன் லேக் வரைக்கும் உண்டு இயர்லியராக. ஸோ இந்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் எக்ஸம்ஷன்ஸ். ஒன்னே கால் லட்ச வரைக்கும் நமக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கிடைச்சதுன்னா அதுக்கு எந்த வித வரி வருமானமும் கிடையாது. ஸோ அதுக்கு மேலே வர வரி வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா twelve point five percentage tax. So இது கஸ்டம்ஸ் டியூட்டிஸ் வந்து கோல்டுக்கு, பிளாட்டினம்க்கு, சில்வருக்கு இதெல்லாம் வந்து பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து ஆறு பர்சன்ட் அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ சமீப காலம் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கோல்டுடைய விலை இறங்கிட்டு வருது. இது வந்து ஷார்ட் டேர்மில் தான் இதுமாரி இருக்குமே தவிர லாங் டேர்மில் கோல்டு அப்ரிஷியேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த பட்ஜெட்டை பொறுத்து நம்ம வந்து எந்தெந்த stocks அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எந்தெந்த ஸ்டாக்ஸில் invest பண்ணலாம், லாங் டேர்மில் நமக்கு எது ரிட்டர்ன்ஸ் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாலே வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவில் invest பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்என்டிலாம் வந்து லாங் டேர்மில், இதுவே பென்ஷனர்ஸ் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இயர்லியில் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து இப்போ இருபத்தாயிரம் ரூபா மாற்றிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் மூலியமாக வந்து இந்த இருபத்தாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணதுனால யாரெல்லாம் முப்பது பர்சன்ட் ஸ்லாபில் வராங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம வந்து union budget twenty four twenty five பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக பதவியேற்ற முதல் கவர்மெண்ட்டுடைய முதல் budget டு. இந்த பட்ஜெட்டில் சேலரிடு கிளாஸ்க்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ கம்பெனிஸுக்கெலாம் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ நம்ம இண்டிவிஜுவல்ஸ்க்கு எந்தெந்த செக்டர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்கன்றத பற்றி வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சேலரிடு கிளாஸு. சேலரி கிளாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைல் பண்ணுறவங்கெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் என்ன இருந்ததோ அதே தான் தொடரும். நெக்ஸ்ட் இயர் யார் யார் ஃபைல் ஐடி ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து டேக்ஸ் ஸ்லாப்ஸில் ஸ்லைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கிது. இது எந்த ஸ்லாப் கிடைக்குது? நியூ ரிகேமில் யார் ஃபைல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைல் பண்ணுறதுலேயே வந்து மூணில் நாலில் ஒரு மூணு நபர் வந்து நியூ ரிகேம் தான் போகிறாங்க. ஓல்டு ரிகேம் யாரும் விரும்புறதில்லை, ஏன்னா பெனிஃபிட்ஸ் அந்தளவுக்கு கிடைக்கிறது இல்லை. யாரெல்லாம் investment பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓல்டு ரிகேம் சூட்டபுளாக இருக்கும். கொஞ்சம் ஹையர் இன்கம் அப்படின்னு வந்துட்டாலே நியூ ரிகேம்க்கு எல்லாருமே வந்துடுறாங்க. அந்த நியூ ரிகேமில் என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லியராக வந்து three to three lakh one ருப்பிலேருந்து ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைவ் பர்சன்டாக இருந்த ஸ்லாபை வந்து மூணு லட்சத்தி ஒரு ரூபாயிலேருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் ஸ்லாபாக மாற்றிருக்காங்க. ஸோ இதனால் நம்ம கிடைக்கிற வந்து ஐயாயிரம் ரூபாய் பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இயர்லியராக வந்து ஆறு லட்சத்தி ஒரு ரூபாயிலிருந்து ஒன்பது லட்ச ரூபா வரைக்கும் பத்து பர்சன்ட் ஸ்லாப் இருந்தது. இப்போ வந்து ஏழு லட்சத்தி ஒரு ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் பத்து பர்சன்ட் ஸ்லாபாக மாற்றிருக்காங்க. ஸோ இதனால் நம்ம கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன்ஸ் வந்து இயர்லியராக ஐம்பதாயிரம் இருந்துச்சு. ஸோ இனிமே வந்து எழுபத்தாயிரம் ரூபா மாற்றிருக்காங்க. இதுவே பென்ஷனர்ஸ் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இயர்லியராக பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து இப்போ இருபத்தாயிரம் ரூபா மாற்றிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் டெடக்ஷன் மூலியமாக வந்து இந்த இருபத்தாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணதுனால யாரெல்லாம் முப்பது பர்சன்ட் ஸ்லாபில் வராங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா எஜுகேஷன் சேர்ஸ் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரத்தி இரநூறுவா பதினெட்டாயிரத்தி முந்நூறுவா வரைக்கும் சேவ் பண்ணலாம். ஸோ முப்பது பர்சன்ட் ஸ்லாபில் உள்ளவங்களுக்கு இந்த லெவலு. ஸோ இருபது பர்சன்ட் ஸ்லாபில் இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் மாறும், கொஞ்சம் குறையும். ஸோ எப்படியோ வந்து ஒரு ஒரு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட்ஸு இருக்குது. கண்டிப்பாக வந்து சேலரி கிளாஸுக்கு யார் நியூ ரீகேமில் பண்ணுறவங்களுக்கு கட்டாயம் ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்ததாக இன்வெஸ்டார் இன்வெஸ்டார் செக்மெண்ட்ஸில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டராகி நம்ம வந்து மார்க்கெட்டில் invest பண்ணுறோம். மார்க்கெட்டில் கட்டாயம் வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் உண்டு. அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து டூ டைப்ஸு. ஒன்று வந்து long term capital gain tax, இன்னொன்று வந்து short term capital gain tax. இந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸில் வந்து எக்ஸம்ஷன் உண்டு, அப் டு ஒன் லேக் வரைக்கும் உண்டு இயர்லியராக. ஸோ இந்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் எக்ஸம்ஷன்ஸ். ஒன்னே கால் லட்ச வரைக்கும் நமக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கிடைச்சிதுன்னா அதுக்கு எந்த வித வரி வருமானமும் கிடையாது. ஸோ அதுக்கு மேலே வர வரி வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா twelve point five percentage tax. So இதுக்கு முன்னாடி இயர்லியராக வந்து டென் பர்சன்ட் இருந்தது, இப்போ twelve point five percentage. So வந்து ஒரு சின்ன இன்வெஸ்டர் ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து பத்து லட்ச ரூபா முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதனால் பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஸோ ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்கம் லாங் டேர்மில் கிடைச்சாலுமே நமக்கு வந்து டேக்ஸில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ பெரிய இன்வெஸ்டருக்கு தான் வரி வரும். அந்த வரி வர வருமானம் மூலியமாக அரசுக்கு வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து short term capital gain tax. இந்த short term capital gain tax பார்த்தீங்கன்னா இயர்லியாக வந்து பதினஞ்சு பர்சன்ட் இருந்துச்சுங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து ஜூலைலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபது பர்சன்ட். அதாவது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் டேக்ஸ்னால் நம்ம வந்து ஒரு பங்கை வாங்கி இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வாங்கி விற்கிறதுக்குரிய நாட்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே, அதாவது ஒன் இயருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா வந்து அது ஷார்ட் டேர்ம். ஒன் இயர் தாண்டிடுச்சு அப்படின்னா வந்து long term capital tax. So இது இன்வெஸ்டர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸு. இதனால் அரசாங்கத்துக்கும் கொஞ்சம் வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து traders என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, traders பொதுவாக பொதுவாகவே வந்து இந்த எஃப் அண்ட் ஓ செக்மெண்ட்ஸில் தான் வந்து மேக்ஸிமம் இருப்பாங்க இன்ட்ராடே இதில். இந்த எஃப் அண்ட் ஓ செக்மெண்ட்ஸில் வந்து இந்த எஸ்டிடின்னு சொல்லக்கூடிய செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு உயர்த்திருக்காங்க. இந்த ஃபியூச்சர்ஸ்லேயும் சரி ஆப்ஷன்ஸ்லேயும் ரெண்டுத்துலேயுமே வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு உயர்த்திருக்காங்க. இது எப்போலேருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வரும். அதே டைமில் எக்ஸ்சேஞ்ச் டேர்ன் ஓவர் சார்ஜஸ் வந்து செபி குறைச்சிருக்காங்க. ஸோ ட்ரேடர்ஸுக்கு இதனால் வந்து பெரிய இம்பேக்ட் இருக்க போகிறது கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வந்து கஸ்டம்ஸ் டியூட்டிஸ் வந்து கோல்டுக்கு, பிளாட்டினம்க்கு, சில்வருக்கு இதெல்லாம் வந்து பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து ஆறு பர்சன்ட் அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ சமீப காலம் ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க கோல்டுடைய விலை இறங்கிட்டு வருது. இது வந்து ஷார்ட் டேர்மில் தான் இதுமாரி இருக்குமே தவிர லாங் டேர்மில் கோல்டு அப்ரிஷியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மக்லிங்லாம் நடக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சென்னை ஏர்போர்ட்டில், பாம்பே ஏர்போர்ட்டில் இந்த அளவுக்கு கோல்டு கிடச்சிருக்கு, எல்லாம் துபாயிலேருந்து யூஏஇலேருந்துலாம் வந்து கோல்டு வந்து இங்கே கொண்டு வராங்க. ஏன்னா இங்கே டேக்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டேக்ஸை குறைச்சதுனால வேர்ல்டு லெவலில் கோல்டுடைய ப்ரைஸ் சேமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்மக்லிங்கை தடுக்கிறதுக்காக எடுத்த நடவடிக்கை தான் இந்த கோல்டுக்கான வரி குறைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸுக்கான டேக்ஸஸ் குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால் மொபைல் ஃபோன்ஸ், ஐஃபோன்ஸ் எல்லாமே வந்து விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அமோனியா நைட்ரேட்ஸு, அடுத்து வந்து இந்த சோலார் கிளாஸஸ் இதெல்லாம் வந்து விலையேற்றிருக்காங்க. ஸோ வந்து அரசுக்கு வருவாய் தரக்கூடிய இதில் வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எது எதில் டேக்ஸை ரிலீஃப் பண்ணுமோ அதில் வந்து டேக்ஸஸ் ரிலீஃப் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இந்த budget மூலியமாக வந்து எந்தெந்த செக்டாருக்கு எவ்வளோ எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லியாக இன்ட்ரீம் budget போட்டாங்க. போன கவர்மெண்ட் இருக்கும்போது இன்ட்ரீம் பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு பதினோரு லட்சம் கோடி, அதே தான் இப்போ வந்து ஒரு ஃபிகர், அதாவது மேஜிக் ஃபிகர்னு சொல்லுவாங்க. பதினோரு லட்சம் கோடி, லெவன் லேக் க்ரோர், அதாவது லெவன் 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 ஏழு லெவனில் முடிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஜிடிபியில் த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து எந்தெந்த செக்டார்ஸ்க்கு லாபங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோட்வேஸாக இருக்கட்டும், ரயில்வேஸாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து துறைமுகங்களாக இருக்கட்டும், ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹவுசிங்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். இதை சார்ந்த பங்குகளை நம்ம வாங்கி அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். ஸோ லாங் டேர்மில் நமக்கு நல்ல குரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக எதுக்கு மேஜர் இம்பேக்ட் பண்ணுறோம், டிஃபென்ஸ். டிஃபென்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட four point five lakh crore. So டிஃபென்ஸுன்றப்போ வந்து அந்த டிஃபென்ஸ் நமக்கு வந்து கப்பல் துறையாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நேவி, இந்த மாதிரி மூன்று துறைகளுக்குமே வந்து இதை வந்து அலோகேட் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து டிஃபென்ஸ் ஒரு நாட்டுக்கு வந்து பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியமாங்க. அதனால தான் வந்து நம்ம வந்து எதிரி நாட்டுக்கிட்டேருந்து பக்கத்து நாட்டுலேருந்து சர்வே வாங்க முடியும், நம்மளை யாரும் மிரட்ட முடியாது. ஸோ வந்து அதுக்கு வந்து நல்ல அளவுக்கு ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா அதில் வந்து நூறு நாள் வேலை திட்டமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து ரூரல் டெவலப்மெண்ட் அக்ரிகல்ச்சருக்குள்ள திட்டங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பல்வேறு திட்டங்களை வந்து பண்ணியிருக்காங்க இந்த அரசாங்கம். ஸோ இந்த பட்ஜெட்டை பொறுத்து நம்ம வந்து எந்தெந்த stocks அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எந்தெந்த ஸ்டாக்ஸில் invest பண்ணலாம், லாங் டேர்மில் நமக்கு எது ரிட்டர்ன்ஸ் தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாலே வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவில் invest பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்என்டிலாம் வந்து லாங் டேர்மில் நல்லா பை பண்ணலாம். ஒரு நல்ல stock, ஒரு நல்ல கம்பெனிஸு, ஸோ அது வந்து லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய. அதேமாரி வந்து இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்றாலே நமக்கு வந்து சிமெண்ட்லாம் தேவைகள் அதிகமாக இருக்கும். ஸோ சிமெண்ட் சம்மந்தப்பட்ட அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, இதேமாதிரி அம்புஜா சிமெண்ட்ஸு, இதில் invest பண்ணலாம். அதே டைமில் அதானி போர்ட்ஸு, துறைமுக stock அதானி போர்ட்ஸில் வந்து நம்ம invest பண்ணலாம். அடுத்து வந்து இந்த க்ரீன் எனர்ஜிக்கு மிக மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் தந்திருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. ஸோ க்ரீன் எனர்ஜி அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி எழுபதுல வந்து இந்த கார்பன் யூஸ் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த ஃபாசில் ஃபியூல்ஸ் யூஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாமே ரினியூவல் எனர்ஜியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம கவர்மெண்ட் எடுத்தது இல்லைங்க, இது உலக லெவலில் யூஎன் நேஷன்ஸே வந்து மாசை கட்டுப்படுத்தணும், ஸோ வந்து சூழலை வந்து நல்லா வச்சிருக்கணுன்றதுக்காக எடுத்த நிகழ்வுனால வந்து ஸோ இதுக்கும் நல்ல அளவுக்கு invest பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ அந்த எனர்ஜி செக்டர் வந்து டாட்டா பவர், அப்புறம் வந்து அதானி க்ரீன் எனர்ஜி, இதிலெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் invest பண்ணலாம். ஐஆர்இடிஏ இதிலெல்லாம் வந்து நம்ம நல்லாவே invest பண்ணலாம். ஸோ இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஐடி செக்டார்ஸ்லேயும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் போன்ற ஸ்டாக்கில் invest பண்ணலாம். அடுத்து இந்த கோல்டு பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டாக்கில் invest பண்ணலாம். இது வந்து நம்ம ஆனந்த் சீனிவாசனுடைய ஃபேவரட் பிக்கு. ஸோ லாங் டேர்மில் அதுவும் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நம்ம வந்து வெல்ஸ்பன் என்டர்பிரைசஸோட invest பண்ணலாம். அடுத்ததாக வந்து டிஃபென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜ், நம்ம ஏர்லியாக ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். பாரத் ஃபோர்ஜ் கிட்டத்தட்ட இருபது முப்பது பர்சன்ட் ஏறி இருக்குது. பாரத் ஃபோர்ஜு, பெல்லு இதில் நம்ம வந்து invest பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து அக்ரிகல்ச்சரில் பாம்பே முப்ரா இந்த இதிலெல்லாம் வந்து நம்ம invest பண்ணலாம், ஆர்இசி. அப்புறம் ஆட்டோமொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் கார்ப்பு, டிவிஎஸ் மோட்டார்ஸு, அமர்ராஜா பேட்ரி இதெல்லாம் நம்ம invest பண்ணலாம். லாங் டேர்மில் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங் பெட்ஸு, நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய. ஷார்ட் டேர்மில் பார்க்கும்போது நம்ம வந்து ஷார்ட் டேர்மில் டெக்னிக்கலாக கொஞ்சம் பார்த்தா தான் ஷார்ட் டேர்மில் எடுக்க முடியும். ஸோ லாங் டேர்ம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இதெல்லாமே வந்து ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸில் உள்ள கம்பெனி. ஸோ நம்ம தாராளமாக invest பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த budget வந்து நல்ல பட்ஜெட்டாக இல்லை வந்து மோசமான budget அப்படிலாம் கிடையாது. ஒரு budget அப்படின்னா இப்போ உங்க குடும்பத்துக்கு budget என்னன்னா வரவு, வரவுக்கு தகுந்த செலவு. ஸோ அதே மாதிரி தான் அரசாங்கத்துக்கு என்ன வரவு என்ன செலவு. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சம் கோடி அளவுக்கு budget போட்டிருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. இந்த கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்கம் டேக்ஸ் மூலியமாக வரக்கூடிய வருமானம் தான் கிட்டத்தட்ட பத்தொம்போது பர்சன்ட். ஸோ இன்கம் டேக்ஸை வந்து நமக்கு சீலிங் ஏற்றிட்டா அவங்களுடைய வருமானம் குறைஞ்சிரும். ஸோ மாற்று வருமானம் கிடையாது. ஸோ அது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் சீலிங்கை வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஒரு ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் கொடுத்தாங்க. கடன்கள் மூலியமாகவே நம்ம கடன் மூலியமாக இருபத்தாறு பர்சன்டேஜ் அளவுக்கு வாங்குறோம். ஸோ அதேமாரி வந்து இந்த budget பண்ணியாச்சு. அடுத்து ஐஎம்எஃப் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது இந்திய அரசாங்கமோ இது இந்தியாவிலேருந்து ஒரு பத்திரிகை நிறுவனம் சொல்லல, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி வந்து ஆறரை சதவீதமாக இருக்கிறத வந்து மாற்றி அமைச்சாங்க, ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த budget வந்து ஏறுமுகத்துக்கான ஒரு வழி. அதேமாதிரி இந்த பட்ஜெட்டில் வந்து angeltax அப்படின்றத வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏஞ்சல் டேக்ஸ்னால் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியில் invest பண்ணுறவங்களுக்கான டேக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு சதவீதமாக இருக்குது, அதை வந்து ஜீரோ பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து invest பண்ண வராங்க ஸ்டார்ட் அப்ஸ் கம்பெனியில், புது புது கம்பெனியில் invest பண்ணாங்க. நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது இந்த ஏஞ்சல் டேக்ஸில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் கம்பெனிஸுக்கு உள்ள டேக்ஸை வந்து நாற்பது சதவீதத்துலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதமாக வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ஏன் குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வரணும், இங்கே வந்து இந்தியாவில் invest பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஃபாரின் கம்பெனிஸ்லாம் டேக்ஸை குறைச்சிருக்காங்க. இது உங்களுக்கு போதுமான ஒரு நாலேஜபிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.